Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாளானது வருதுங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. அந்த வகையில கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்கள் என்ன நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த தைப்பூச திருநாளின் சிறப்புகளும் இந்த நாளில் எந்த மாதிரி முறையில விரதங்களை இருக்கலாம் அப்படின்ற தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. பொதுவாகவே தைப்பூசம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமா கண்டிப்பா இருக்கலாம். இந்த தைப்பூச திருநாளில் முருகனை வழிபடுவது நமக்கு மிகுந்த சிறப்பு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச திருநாளானது பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தை இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்று வருகிறது. இந்த நாளிலே பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து ஒரே நாளில் வருகிறது. இந்த நாளில் நீங்க விரதங்களை இருந்து முருகனை மனதார தரிசித்து வேலினையும் வணங்கும் போது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் இதனால கிடைக்கலாம். அகிலம் தோன்றிய இந்த நாளையே தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுவதாக ஒரு வழக்கமாக ஒரு விஷயமா சொல்லலாங்க. அதோட பாத்தீங்கன்னா இந்த தை மாதத்தை ஒரு தெய்வீக மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதத்தில் தான் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்று கூடி வருகிறது. இதனால இந்த நாளைய தைப்பூசமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக சொல்லலாம். அதோடு இந்த நாள் பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட ஒரு உகந்த நாளாக சொல்லப்படுது. பல சிறப்புகள் மிக்க இந்த தைப்பூச நாளன்று நீங்க விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க கேட்ட வரங்கள் கண்டிப்பா முருகன் அள்ளி கொடுப்பார் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாம். அதனால உங்களால முடிந்த இந்த தைப்பூச நாளில் விரதங்களை நீங்க மேற்கொள்ளலாம். இந்த தைப்பூசம் அன்று பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் காலை நேரத்திலே ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் முழுவதுமே பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து நீங்க விரதங்களை கண்டிப்பா இருக்கலாம். விரதங்களை இருக்கும் பொழுது முருகனை மனதார தரிசித்து முழு நம்பிக்கையுடன் நீங்க முருக வழிபாடு செய்யலாம். இதில் காலை மதியம் என இருவேளையும் விரதம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா பால் பழம் மட்டுமே அருந்தி விரதங்களை நீங்க மேற்கொள்ளலாம். அதே போல மாலை நேரத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு மிகவும் சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருக வேலையும் சேர்த்து வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களால முடிந்தால் பார்த்தீங்கன்னா காலை மாலை என இருவேளையும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மேலும் உங்களுக்கு சிறப்பு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முருக பக்தர்கள் பலர் தைப்பூச விரதத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் இருப்பது வழக்கமாக வைத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மார்கழி மாதத்திலே தொடங்கி தைப்பூசம் வரை விரதம் இருப்பார்கள். அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்த நன்னாளில் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் இந்த நாளில் நீங்க வேலையும் சேர்த்து வணங்குவது உங்களுக்கு நல்ல விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்க இந்த தைப்பூச நாளில் விரதங்களை மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகுந்த மாற்றம் கண்டிப்பா நடக்கலாம். தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை நீங்க வழிபடுவதன் மூலம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீய சக்திகள் உங்களை விட்டு விலகி போகலாம். இதனால உங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கண்டிப்பா கிடைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஐதீகமாகவே சொல்லப்படுது. அதே போல இந்த நாளில் குரு பகவானையும் சிவ பெருமானையும் முருக பெருமானையும் வழிபடுவது மிகுந்த விசேஷமாக சொல்லப்படுது. சோ இந்த தைப்பூச திருநாளில் நீங்க இந்த மாதிரி விரதங்களை கண்டிப்பா மேற்கொள்ளலாம். இதனால முருகனுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கலாம். சோ தைப்பூசம் அப்படின்னா என்னன்றதை பார்த்திருப்பீங்க. இந்த தைப்பூசத்திற்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் மற்றும் சித்திரை ஒன்னு இரண்டாம் பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களும் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. கன்னி ராசி நேயர்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடம்பர வாழ்க்கையில நாட்டமுடைய ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். அதே போல சிக்கனத்தையும் பார்த்தீங்கன்னா தாரக மந்திரமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது தனாதிபதி சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிப்பதால் பணவரத்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். மனதில் குழப்பங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். சொத்து சம்பந்தமான காரியங்கள் சில தடைகளை உங்களுக்கு உண்டாகலாம். ராசிநாதன் பாத்தீங்கன்னா புதனுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால பயணங்கள் மூலம் அதிகப்படியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறது. தொலை தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியுமான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நட்பாக சஞ்சாரம் செய்கிறார். இதனால கன்னி ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது இதுல இருந்த தொய்வு நிலை கண்டிப்பா மாறலாம். இதனால உங்களுடைய தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். லாபம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு பண ரீதியான கஷ்டங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. திறமையான பணியாளர்கள் கூட உங்களுக்கு அமையலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு சாதகமான பலனை நீங்க இந்த நேரத்தில் பார்க்கலாம். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பாதிபதி சுக்கிரனின் உச்ச பலத்தால் குடும்பத்தில் இதமான சூழ்நிலை உங்களுக்கு நிலவலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை இந்த காலகட்டத்தில் இருக்காது.
கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கண்டிப்பா அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன திருப்தியை தரும் வகையில் இருக்கலாம். வேடிக்கை வினோதங்களை கண்டு களிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறலாம். கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது தொலைதூர தகவல்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருவதாக இருக்கலாம். பயணங்களால் உங்களுக்கு சாதகமான பலன் கூட கிடைக்கலாம். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. கன்னி ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது கண்ணோய் உங்களுக்கு ஏற்படலாம். வேலை தவறி உணவு உண்ணும்படியான சூழல் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். தொழிலில் திடீர் போட்டிகள் உங்களுக்கு ஏற்படும். வீண் வார்த்தைகளை பேசுவதை இந்த காலகட்டத்தில் நீங்க தவிர்க்கலாம். அதே போல இந்த தைப்பூசத்திற்கு பிறகு நீங்க கூடுதலாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பா உருவாகும். அதே போல அரசியல் துறையில இருக்கக்கூடிய நேயர்களுக்கு அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். இதனால உடல் ரீதியான சிறு தொந்தரவு ஏற்பட்டு நீங்களாம். மேலிடத்தின் வீண் பேச்சுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதுங்க. சோ கன்னி ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய பேச்சை கண்டிப்பா நீங்க குறைத்துக் கொள்ளலாம். உங்களுடைய பேச்சின் மூலம் சில விவாதங்கள் கண்டிப்பா ஏற்பட்டு அது பிரச்சனையில கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதே போல ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கலாம். இதனால நீங்க கொஞ்சம் கவனமுடன் இருப்பது நல்லதுங்க. அதே போல யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு பார்க்கும் பொழுது கல்வி தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். இந்த காலகட்டம் மாணவர்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ மாணவர்கள் சிறந்து செயல்படக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைவதால் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கலாம். அதே போல புகழும் அங்கீகாரமும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல கன்னி ராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் முருக பெருமானையும் சிவனையும் வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டில் நீங்க ஈடுபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். அதே போல உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பத்திற்கு ஒரு தீர்வு இதனால கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கன்னி ராசி நேயர்கள் இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டை செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தைப்பூசத்திற்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, இதனால உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான திருப்பங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கறது இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.